வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 26ஆம் தேதி. இன்றைக்கு என்னென்னு சொன்னால், இப்போ எங்களுடைய யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் எங்களுடைய நாகமுத்து பிரதீபராஜ் சார் அவர்கள் ஒரு முகநூல் வழியாக 2 மணித்தியாலத்துக்கு முன்பாக, அதாவது 26/12/2025 வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு ஒரு பதிவை போட்டிருக்கிறார். அந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களுடைய சொந்தங்களுக்கும் அதை தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஆவலாக நான் இந்த பதிவுகளை உங்களுக்காக என்னுடைய தளத்திலே பதிவு செய்கிறேன், உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது இன்றைய காற்று சுழற்சி, கனமழை மற்றும் நிலச்சரிவு நிகழ்வுகள் தொடர்பான முன்னறிவிப்பும் விழிப்பூட்டலும் என்ற தலைப்பில் தான் போட்டிருக்கிறார். கடந்த 21/12/2025 அன்று குறிப்பிட்டது போன்று, முதல் குறிப்பிட்டவர் சார் அதை தான் சொல்றார். நாளை மறுதினம் 28/12/2025 அதிகாலை தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் இந்தோனேசியாவுக்கு மேற்காக காற்று சுழற்சி ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளதாக கூறியிருக்கிறார். இது மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து எதிர்வரும் 31/12/2025 அன்று இரவு அம்பாறை மாவட்டத்தின் திருக்கோவிலுக்கு கிழக்காக 171 கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டு பின்னர் இலங்கையின் தென்கிழக்கு கரையை அண்மித்து அதன் பின்னர் இலங்கையின் தெற்கு கரையோரமாக நகர்ந்து எதிர்வரும் 6/1/2026 அன்று குமரிக்கடலை சென்றடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குமரிக்கடலை. இதில் கவனிக்க வேண்டிய விடயம் யாதெனில், டிட்வா புயலின் உருவாக்கத்துக்கு காரணமாக விளங்கிய காற்று சுழற்சி ஆரம்பத்தில் இலங்கையின் தென்கிழக்கு திசையில் இருந்து மேற்கு திசை நோக்கி எந்த பாதையினால் நகர்ந்ததோ அதே பாதையிலேயே உருவாகவிருக்கும் காற்று சுழற்சி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இறைவா! ஆனால் அந்த காற்று சுழற்சி மேற்கிலிருந்து பின் மீள கிழக்கு நோக்கி நகர்ந்து இலங்கைக்கு மாறாத துன்பத்தை ஏற்படுத்தியது. அது முதல். ஆனால் இது அவ்வாறு அமையாது. அப்பாடா! இதனால் எதிர்வரும் 28/12/2025 முதல் 6/1/2026 வரை நாடு முழுவதும் மிதமானதும் முதல் கனமானதும் வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக வடக்கு, கிழக்கு, ஊவா, மத்திய மாகாணங்கள் எதிர்வரும் 28/12/2025 முதல் மழை பெற தொடங்கும். வடமத்திய தென் சப்ரகமுவ, மேற்கு வடமேல் மாகாணங்கள் எதிர்வரும் 29/12/2025 முதல் மழை பெற தொடங்கும்.
எதிர்வரும் 30/12/2025 முதல் 3/1/2026 வரை நாடு முழுவதும் மிதமானது முதல் கனமானதும் வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இறைவன் தான் காப்பாற்றணும் என்கின்ற நாட்டை. மிதமாக மழைகள் பெய்ய வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. நாடு முழுவதுமான வர இடங்கள்ல மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு உள்ளது. வடக்கு, கிழக்கு, மத்திய, ஊவா, வடமத்திய மாகாணங்களுக்கு தொடர்ச்சியாக 4 அல்லது 5 நாட்களுக்கு அவ்வப்போது மழை கிடைக்கும் என்பதனால் குளங்களின் தற்போதைய நீரின் அளவை முன்கூட்டியே சற்று குறைத்து நீரளவை முழு வழங்கல் அளவில், அதாவது போட்டிருக்கிறார் சார், ஃபுல் சப்ளை லெவல் FSL என்று போட்டிருக்கிறார், பேணாமல் சற்று குறைவாக பேணுவது சிறந்ததுன்னு சொல்கிறார். கொஞ்சம் சற்று குறைவாக, ஏனென்றால் இந்த சுற்றில் எதிர்பார்க்கும் மழை கிடைக்காது. அப்பா நல்ல விஷயம். ஆகையினால் குளங்கள் முழு கொள்ளளவை அடையாது விட்டாலும் எதிர்வரும் ஜனவரி மாதத்தின் இரண்டாவது வாரத்தின் இறுதியில் கிடைக்கும் மழை முழு கொள்ளளவை பூர்த்தி செய்யும். வாரத்தின் இரண்டாவது வாரத்தின், ஜனவரி மாதத்தின் இரண்டாவது வாரத்தின் இறுதியில் கிடைக்கும் மழை. அத்துடன் ஜனவரி மாதத்தின் இறுதி வரை பல நாட்கள் மழை நாட்களாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி கடைசி, நாங்கள் முந்தி பொங்கல் எல்லாம் மழைக்குள்ள குடை பிடிச்சி பொங்குன காலம் இருக்குன்னு சொல்லி எங்கண்ட தந்தையர் சொல்லுவார், மழை நாங்கள் குடை பிடிச்சி பொங்குனாங்கள் தம்பி என்று. அப்போ அப்படியான ஒரு காலம் தான் இப்போ வரப்போகுது. ஜனவரி இறுதி வரை மழை என்றால் அப்போ பொங்கலுக்கும் இந்த முறை மழை தான். பார்ப்போம். அதில் ஒன்று சொல்லிக்கிறார், மத்திய ஊவா சப்ரகமுவா மாகாணங்களின் பெரும்பாலான பகுதிகளில் மற்றும் குருநாகல் மாவட்டத்தின் பல பகுதிகளுக்கும் எதிர்வரும் 29/12/2025 முதல் பரவலாக மழை கிடைக்க தொடங்கி எதிர்வரும் 4/1/2026 வரை மழை தொடர்ச்சியாக அவ்வப்போது கிடைக்கும் என்பதாலும், காற்று சுழற்சி இலங்கையின் தென்கிழக்கு பகுதியை அண்மித்து தென்பகுதி ஊடாக நகரும் என்பதாலும் மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் பல பகுதிகளிலும் நாளின் அதி குறைந்த வெப்பநிலை 9 பாக செல்சியஸுக்கு குறைவாக பதிவாகி வருவதாலும் இலங்கையின் ஒரு நாளின் அதி குறைந்த வெப்பநிலை 1914ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி நுவரெலியாவில் பதிவாகி உள்ளது. அளவு -2.7 பாகை செல்சியஸ். அப்பா. இம்மாகாணங்களின் பல பகுதிகளிலும் குறைந்த வெப்பநிலை மற்றும் தொடர்புடைய மழை காரணமாக மண்ணீர கொள்ளளவு 76 தொடக்கம் 93 வீதம் என்ற அளவிலேயே உள்ளதனாலும் எதிர்வரும் 29/12/2025 முதல் 4/1/2026 வரை மத்திய ஊவா மற்றும் சப்ரகமுவா மாகாணங்களின் பல பகுதிகளில் நிலச்சரிவு அனர்த்தத்துக்கான சாத்தியங்களும் உள்ளன.
அத்தோடு தொடர்ச்சியாக மழை கிடைக்கும் என்பதாலும் ஏற்கனவே பல குளங்கள் கிட்டத்தட்ட முழு கொள்ளளவோடு உள்ளமையாலும் தாழ்நில பகுதிகளில் வாழ்கிறவர்கள் உள்ள மக்கள் வெள்ள நிகழ்வுகள் தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம். அதேவேளை இந்த காற்று சுழற்சி காரணமாக எதிர்வரும் 31/12/2025 முதல் கிழக்கு, தென்கிழக்கு, வடக்கு கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதில் அவதானமாக இருப்பது அவசியம் என்று கடல் தொழிலாளர்கள் சொல்ற. உண்மையிலே கடற்தொழிலாளர்களுக்கு மிகவும் ஒரு பாதிப்பான நிலை. அவர்களின் வாழ்வாதாரங்கள் நிச்சயமாக பாதிக்கப்படும், அதில் எதுவித சந்தேகமும் இல்லை. எங்களுடைய மீனவர்கள் மிகவும் வறுமை நிலையில் இருப்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரங்கள் நிச்சயமாக பாதிக்கப்படும். பாதிப்படைவதை விட உயிர்கள் முக்கியம் எங்களுக்கு. அந்த உயிர்களை காப்பாற்றுவதற்கு இப்படி எங்களுக்கு ஒரு கொடை வள்ளலாக எங்களுடைய பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜ் சார் அவர்கள் இருப்பதனால் எங்களுக்கு உண்மையிலே முன்கூட்டியே இப்படியான தகவல்களை தருவதனால் எங்களுடைய உயிர்கள் எத்தனை காப்பாற்றப்படுகின்றன, எத்தனை மக்கள் விழிப்பு உணர்வூட்டப்படுகிறார்கள், எத்தனை பேர் விழிப்பாக இருப்பதால் அதிலிருந்து பாதுகாப்பாக இருக்கக்கூடிய தன்மையை பெறுகிறார்கள். உண்மையிலே இப்படியானவர்கள் எங்களுடைய பகுதிகளில் வாழ்வது எங்களுக்கு உண்மையில் ஒரு பெரிய பெருமையும் வரப்பிரசாதமும். இறைவனால் அருளப்பட்டவர்கள் இவர்கள் எல்லாம் என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையிலே அப்படியே வேறு ஆணிவராக தன்னுடைய அந்த கருத்தை மக்களுக்கு ஊட்ட வேண்டும், மக்களை விழிப்புணர்வு அடைய செய்ய வேண்டும், மக்களை அதிலிருந்து பாதுகாப்பதற்கு தன்னாலான இயன்ற விடயங்களை தான் செய்ய வேண்டும் என்று உண்மையில் அவர் செய்வது அவருக்கு நாங்கள் உண்மையிலே கடமைப்பட்டிருக்கிறோம். அவருக்கு நாங்கள் பாராட்டுக்களை சொல்வதில் சொல்ல முடியாது. அப்படி அவர்கள் உண்மையிலே அவருக்கு எங்களுடைய மக்கள் நன்றி உடையவர்களாக இன்றைக்கும் இருப்பார்கள். அப்படி இவ்வாறு இந்த செய்திகளை எங்களுக்கு இன்று தந்திருக்கிறார். தன்னுடைய முகநூல் மூலம் இப்பொழுது பதிவாகி இருக்கிறார். அதை இப்போ இரவு 8 மணிக்கு, வெள்ளி இரவு 8 மணிக்கு அந்த பதிவை தந்திருக்கின்றார். அதை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் எனக்கும் ஒரு மகிழ்ச்சி. சேரனுடைய கருத்தை நான் உங்களுக்கு சொல்வது மூலமாக எங்களுடைய மக்கள், என்னுடைய சொந்தங்கள், என்னுடைய இந்த தளத்தை பின்தொடர்பவர்களுக்கும் இது பிரயோசனப்படுவது என்பதில் எங்களுக்கு மகிழ்ச்சி. அவர் சேருக்கும் எங்களுடைய நன்றிகள். மீண்டும் இப்படி ஒரு காலநிலை வானிலையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நன்றியுடன் உங்கள் முருகன்.